அது கிருஷ்ணர் பின்னாடி அவளை மீட் பண்றது இப்போ இல்லை, இவெல்லாம் காட்டு கிளம்பி போயிடுறா. வனப்பர்வால கிருஷ்ணர் வந்து மீட் பண்ணுவார் திரௌபதியை. அப்போ அவ ரெண்டு பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். நம்ம அதை படிக்க படிக்க நம் கண்ணிலேயே தாரதாரையா தண்ணி வரும். அதாவது அந்த திரௌபதி சொல்வோம், பாரு கிருஷ்ணா, என் லைஃப் எவ்வளவு மோசமா இருக்கு, எனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையில என்னை அவமானப்படுத்தினா ஒத்தர் எனக்காக நிக்கல கிருஷ்ணா, நீ ஒருவன் வராவிடில்.
சேலஞ்சாக காம்பு
கிருஷ்ணர் வரவே இல்லை, அவருடைய நாமம் தான் இருந்தது. அப்போ கிருஷ்ணர் ஒரு வார்த்தை சொல்றார், திரௌபதி, இந்த மாதிரி உன் அவமானத்தை யார் ஏற்படுத்தினாலோ, யார் அதை கேள்வி கேட்காமல் பார்த்து கொண்டிருந்தார்களோ அவர்களை நான் அழிப்பேன். பெருமாள் சங்கல்பிச்சுட்டார், they have to lose their lives prematurely.
ரெண்டு பக்கமும்
அவ்வளோதான். ஏன்னா ஏன்னா திரௌபதியோட அஞ்சு குழந்தைகள் போயிட்டா, அபிமன்யு போயிட்டான், கடோத்கச்சன் போயிட்டான், எல் எவ்வளோ பேர் போயிட்டா. அப்போ தீர்மானிக்கிறார். அது என்னவா இந்த வியாக்கியாத திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் நினைக்கிற அடி எனக்கு ஞாபகம் இருக்க வைக்கும். ஒரு இடத்துல சாதிப்பார், கிருஷ்ணருக்கு மனசுல இது ஓடிண்டே இருந்துதான், ஐயோ அந்த பொண்ணு கூட்டாளே நம்மள, நம்மளால ஒண்ணுமே பண்ண, அவருக்கு என்ன தோன்றதுன்னா இன்னும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு. அந்த பண்ண முடியலையே பண்ண முடியலையேங்கிற ஆதங்கத்துல பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், உபனிஷத் சாரமான ரகசியத்தை மைக்க கொடுத்தா போறோம் டப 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 டபன்னு ஒப்பிச்சுட்டாராம். அதாவது அந்த கட்டத்துல இவ்வளவு சொல்ல வேண்டிய அவசியத்தே இல்லை, பண்ணு அர்ஜுனான்னு சொல்லியிருந்தா அவன் பண்ணியிருப்பான். ஆனா அந்த திரௌபதி மேல இருந்த ஒரு பரிவு, ஒரு பசு தன் கன்று மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குன்னா அப்படியே பால் சுரந்த மாதிரி கடகடகடன்னு சுரந்த உன்னதான் அப்புறம் நாக்கம் அடக்கின்றார்னு வியாக்கியாத்தா எடுக்கிறார்.
பால் சுரக்கும்.
ஐயையோ இதை போய் நம்ம சொல்லிட்டோமே, இது சாரமாச்சே அப்படின்னு நினைச்சாராம்.